மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இப்பொழுது துவங்குகிறது. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்களை தடுக்க தவறிய திமுக அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம். சிறுமிகளுக்கு எதிராக பாதுகாப்பில்லை. கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. சிறுமிகள் வரை, சிறுமிகள் முதல் முதியோர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திமுக.
இருபத்தி மூணு கழகத்தில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர்களுக்கு மேலாக ஆண்களும் பெண்களுமாக சேர்ந்து படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வேலை என்பது கேம்பஸ் இன்டர்வியூவிலேயே அவர்களுக்கு வேலை கிடைத்துவிடும். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஆறாயிரம் மாணவ மாணவிகளை கொண்ட ஒரு கல்லூரி தான் சென்னை அண்ணா பல்கலைக்கழகமாகும். அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற ஒரு மாணவிக்கு ஒரு பாலியல் தொல்லை. அந்த பாலியல் தொல்லை என்பது ஒரு ஞானசேகரன் என்கிற ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளி மேல் இருபது வழக்குகளுக்கும் மேல் இருக்கிறது. அந்த இருபது வழக்குகளுக்கும் மேல் இருக்கின்ற அந்த குற்றவாளி, அதாவது சென்னா சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் யாருமே நுழைய முடியாது, யாருமே போக முடியாது. படிக்கின்றவர்களை தவிர வேற யாருமே போக முடியாது. இருபது குற்ற வழக்குகளை கொண்ட ஒரு குற்றவாளி ஞானசேகரன் என்பது அங்கு சென்று ஒரு பெண்ணிடத்தில் சென்று தவறாக நடக்க முற்பட்டதோடு, நீ இங்கே படிக்க வேண்டுமானால் நீ நான் சொல்வதை கேட்க வேண்டும், மா சுப்பிரமணியம் என்பவரோடு ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். அதற்கு மேல் துணை முதல்வரோடு படம் எடுத்திருக்கின்றார். திமுகவில் இருக்கின்ற அனைத்து முக்கிய நிர்வாகிகளோடும் அவர் புகைப்படம் எடுத்திருக்கின்றார். அந்த அளவிற்கு திமுகவில் உள்ள முக்கிய பிரமுகர்களை கையில் கொண்டு அங்கே படிக்கின்ற மாணவிகளுக்கு எதிராக மாணவிகளை ஒரு சார் என்பவரின் மூலமாக செட்டப் செய்வதுதான் அவருடைய வழக்கமாக இருந்து இருந்திருக்கின்றது. ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். அந்த அறிக்கையிலே என்ன வெளியிடுகிறார் என்றால், குற்றவாளி என்பது ஒரே நபர், விசாரிக்கவே இல்லை. விசாரிப்பதற்கு முன்னாலேயே அந்த குற்றவாளி ஒரே நபர் என்று சொல்கிறார். இவர் நீ இவர் என்ன நீதிபதியா? இவர் குற்றவாளிகளை பிடிப்பதுதான் இவருடைய வேலையை தவிர போலீசுக்கு என்ன வேலை? குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய வேலை. ஆனால் அவரே ஒரு தீர்ப்பை சொல்கிற மாதிரி அருண் அவர்கள், சென்னை மாநகர கமிஷனர் அவர்கள் அவரே ஒரு தீர்ப்பை சொல்கிறார். அந்த தீர்ப்பு தான் ஞானசேகரன் ஒருவர் மட்டும்தான் இந்த செயலை செய்தார் என்று. ஆனால் அந்த பெண் கூறியது, அந்த சாரோடு நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்ற வார்த்தை ஒரு மோசமான ஒரு வார்த்தை. அதை விசாரிக்காமல் அந்த கமிஷனர் என்ன சொல்கிறார்? ஒரு நபர் தான் என்று சொல்கிறார். இதற்கு சென்னை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவிக்கிறது. சென்னை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்ததோடு அதற்கு பின்னால், அதாவது கமிஷனரை கடுமையாக கண்டனம் தெரிவிக்கின்றா அது ஸ்டாலின் அரசை தான், திமுக அரசையும் ஸ்டாலின் அரசையும் தான் அந்த ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்திருக்கிறது என்பதை இங்கே பொதுமக்கள் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு கீழ்த்தரமாக போலீஸை வைத்து அதற்கு மேலாக என்ன நடக்கிறது என்றால், அந்த ஞானசேகரன் என்பவரை அது மிரட்டியோ விரட்டியோ கேட்டால் அந்த சார் யார் என்பதை சொல்லிவிடுவான். அது சொல்லக்கூடாது என்பதற்காக என்னமோ அவனை அடித்து உதைத்து நான் கேட்டது மாதிரி அவன் கையில் போலியாக ஒரு மாவுக்கட்டை போட்டு படம் எடுத்து அவனை ஜெயிலுக்கு அனுப்பாமல் ஆஸ்பத்திரியிலே வைத்து காவல் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக என்றால் அவன் அந்த சார் யார் என்பதை தெரிந்துவிடும். அது ஆளுங்கட்சியினுடைய முக்கியமான பிரமுகராக இருக்கலாம் அல்லது முக்கிய அதிகாரிகளாக இருக்கலாம். இந்த அளவிற்கு மாணவர்களும் மாணவிகளும் படிக்கின்ற வழக்கு தொடுத்ததின் பேரில் வழக்கு தொடுத்ததின் பேரில் சென்னை ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. அந்த மாணவிக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் முக்கிய விவரம். இதை வழக்கு தொடர்ந்தவர் அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் வரலட்சுமி என்பவர். அதில் ஒன்று, மூன்று இந்திய காவல் பணி பெண் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு பாதுகாப்பு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டங்களை நடத்த சொல்லி இந்த சார் என்பது யார் என்பதை தெரிய தெரியுது வரைக்கும் தொடர் போராட்டம் நடைபெறும் என்பதை மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். கூட்டத்திலேயே ஒரு மகளிருக்கு, மகளிர் போலீசுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது யார்? திமுகவை சேர்ந்தவர்கள். அது பத்திரிகையிலே வந்தது. ஒரு கனிமொழி என்பவர் மகளிர், ஒரு கீதா ஜீவன் என்பவர் ஒரு மகளிர். அவர்கள் மகள் மகளிருக்குள்ள நலத்திட்ட இலாக்காக்களை கையில் வைத்திருப்பதே கீதா ஜீவன் தான். இவர்களெல்லாம் இந்த பிரச்சனைக்கு மகளிருக்கு ஆதரவாக இல்லாமல் அவர்கள் விரோதமாக செயல்படுகிறது என்பதுதான் இன்றைக்கு முக்கியமான நிகழ்வாகும். அதற்கு மேலும் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் சென்னை சமூக நலத்துறை அமைச்சர்னாலே அது பெண்களுக்கான துறை. அந்த துறை அமைச்சர் எடப்பாடிக்கு என்ன இருக்கு, இதை பேசுவதற்கு என்ன இருக்கிறது, இது ஒரு சென்சிட்டிவாக இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்கிறார் என்று பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை எடப்பாடியார் அவர்களுக்கு என்று சொல்லி கீதா ஜீவன் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு கேவலமான இன்னைக்கு ஒரு முடிவை முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் இதற்கு முன்னால் நடந்ததை எல்லாம் காரணம் காட்டி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களே தவிர, அதாவது அண்ணா திமுக ஆட்சியில் பெண்களுக்காக மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து எல்லா திட்டம் படிக்கிற மாணவிகளுக்கு பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பில் உதவித்தொகை வழங்கப்பட்டது படிக்கின்ற மாணவிகளுக்கு. ஆனால் லேப்டாப் வழங்கப்பட்டது. இந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு அதற்கு மேலும் பெண்களுக்கு ஒரு பவுன் தங்கம், ஐம்பதாயிரம் திருமண உதவித்தொகையா ஐம்பதாயிரம் என்று வழங்கப்பட்டது. அதையும் நிறுத்திவிட்டு புது பெண்களுக்காக புதிய திட்டம் கொண்டு வருவதைப் போல இன்றைக்கு புதிய திட்டம், புதுமை பெண்கள் திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஊரக எல்லாம் இன்றைக்கு ஏமாற்றி கொண்டே இருக்கின்றார்கள். அந்த கீதா ஜீவன் அவர்கள் இன்றைக்கு எதுவெல்லாம் செய்கிறது என்றால், இன்றைக்கு தூத்துக்குடியை எடுத்துக்கொண்டால் தூத்துக்குடியில சிவன் கோயில்னு ஒண்ணு இருக்கு. சிவன் கோயில், சிவன் கோயில்ல அங்க ஒரு பட்டர் இருக்கார், செல்வம் பட்டர்னு ஒரு பட்டர் இருக்காரு. அந்த பட்டரை கையில வச்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு சொந்தமான இடம் எழுபத்தாறு ஏக்கர், எழுபத்தாறு எழுபத்தாறு ஏக்கர் சொந்தமான இடம் இருக்கு. இல்ல, சொந்தமான இடம் எழுபத்தாறு ஏக்கர் நிலம் உள்ளது. அதில் ஆறரை ஏக்கர் நிலத்தை பழனிசாமி என்பவருக்கு, அதாவது கீதா ஜீவன் அவர்களுக்கு பிஏவாக இருந்தவரும் இருப்பவரும் அண்ணாச்சி பெரியசாமி அவர்களுக்கு பிஏவாக இருந்தவருமான மணி என்பவர்களுக்கு அவர் நெருங்கியவராக இருக்கின்ற காரணத்தால் பினாமியாக மணியும் கீதாஜீவனுக்கு பிஏ, பழனிசாமி என்பவரும் கீதாஜீவனுக்கு பிஏ, இவர்களுக்கு ஆறரை ஏக்கர் நிலத்தை தாரைவாய் சிவன் கோயில் இடத்தை தாரவார்த்து கொடுத்து அதிலே அம்பாசெம்பர் என்கிற ஒரு இளைஞரணியை சேர்ந்த ஒரு திமுக பிரமுகர், அவர் ஒய்ஃப் தான் union chairman, union Thoothukudi union chairman வந்து அம்பாசங்கர், அவருக்கு அந்த தாரை வார்த்து கொடுத்து அவருக்கு ஒன்றரை ஏக்கர் இடத்துல ஆடு மாடு சந்தை இதுக்கு மேல நூத்தி இருபத்தி ரெண்டு கடை, அந்த நூத்தி இருபத்தி ரெண்டு கடை அதுல போட்டிருக்காங்க. நூத்தி இருபத்தி ரெண்டு கடைக்கும் மாப்பிள்ளையூரணி, அதாவது ஒன்றிய செயலாளர் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து தலைவர் சரவணகுமார் அவர் வந்து அவர் தான் பஞ்சாயத்து தலைவராக இருக்காரு. அதனால நூத்தி இருபத்தி ரெண்டு கடைக்கு அவர் ரசீது போட்டு கடைக்கு தீர்வு கொடுத்து மின்சார விளக்கெல்லாம் போட்டு ரோடு போட்டு எல்லாமே போட்டு இதை திறக்கிறது யாரு? அதாவது சிவன் கோயில், தூத்துக்குடி சிவன் கோயில் இடத்த ஆறரை ஏக்கர் இடத்த கொள்ளையடிச்சது கீதா ஜீவன். அதுக்கு பினாமியா தான் அம்பாசங்கர், பழனிசாமி, அந்த ஒன்றிய செயலாளர் சரவணகுமார் இவர்களெல்லாம் இருந்து இன்னைக்கு அந்த இடத்தை அவர்கள் கடை திறப்புழாவுக்கு யாரு? கீதா ஜீவன் போகுது. கீதா ஜீவன் போய் திறப்புழா நடத்துது. அதுக்கு பிறகுதான் கோயிலிடம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மக்களுக்கெல்லாம் தெரியுது. தெரிந்ததுக்கு பின்னால் உடனடியாக இந்த பிரச்சனை அது பெரிதாக வந்துவிடும், அமைச்சர் பதவி பறிபோய் விடும் என்பதற்காக உடனடியாக எனக்கு தெரியாது, நான் திறக்க திறக்க போனது தப்புன்னு சொல்லி அதெல்லாம் இடிக்கிறாங்க. ஏன்னா அமைச்சர் பதவி போயிடும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் போய் பதவி போகணுங்கிற எண்ணத்துல அதையெல்லாம் இடிக்க சொல்றாங்க. ஆறரை ஏக்கர் நிலம் அதுக்கு பிறகு தப்பி இருக்கு. இதுக்கு உடந்தையா இருந்தது யாருன்னா செல்வம் பட்டர். இந்த அம்மா வந்து கிறிஸ்டின், கீதா ஜீவன் வந்து கிறிஸ்டின். ஒரு சிவன் கோயில் இடத்தை ஆட்டை போடுது. எப்படி ஆட்டை போடுதுன்னா, சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போகுது, அடிக்கடி வருது. நீ சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க அம்மன் இருக்கு, எல்லாம் இருக்கு. நீ பொட்டு வைக்கியா, குங்குமம் பொட்டு வைக்கியா, இல்ல திருநீர் பூசுறியா? கோயில் சொத்தை கொள்ளையடிக்க மட்டும் போற, பாப்பா நீ சாமியை கும்பிடணும். அந்த சிவ சிவன் கோயில் பட்டர் தான் இதுக்கு காரணம். ஆ இதுக்கு மேல இந்த இந்த சிவன் கோயிலுக்கு போறேன் போறேன்னு சொல்லி அந்த பட்டர் செல்வம் பட்டர் கூட்டிட்டு போய் இந்த நிலத்தை கொடுத்துருக்காரு. இன்னும் மீதி எழுபது ஏக்கர் இடம் சிவன் கோயிலுக்கு இருக்குது. இப்போ இந்த கீதா ஜீவன் வந்து அது இப்ப அமைச்சரா பதவி ஏற்ற பிறகு பினாமியா எந்தெந்த இடத்துல சொத்து வாங்கியிருக்கு, எத்தனை கோடிக்கு சொத்து வாங்கியிருக்குங்கிறதெல்லாம் விஷயம் தெரியும். இன்னைக்கு கல்வியில முன்னேறி இருக்கு, முன்னேறி இருக்கு. அதிமுக ஆட்சியில தான் கல்வியில முன்னேறி இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு உயர்நிலை கல்விகளை கொண்டு வந்ததுதான் எடப்பாடியார் அவர்கள். ஐம்பது கல்லூரி கொடுத்தாங்க, பிஎட் காலேஜ் கொடுத்துருக்காங்க. குறுக்குச்சாலை பக்கத்துல நீங்க போனா தெரியும், கீதா ஜீவன் கல்லூரி இருக்கும். அது யார் ஆட்சியில் கொடுத்தது? கல்விக்காக யாரு கேட்டாலும் கொடுத்த அரசு தான் அதிமுக அரசு, கொடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த முட்டையை கலந்து தின்னு சொத்து வாங்குற கீதா ஜீவன் முட்டையை பத்தி சொல்லுது. தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும் முட்டை எப்போ கெட்டு போவோம்? நாளாயிட்டுனா கெட்டு போவோம். எப்படி கெட்டு போவோம்? நாளாயிட்டுனா முட்டை கெட்டு போவோம். ஆனால் இந்த அம்மா ஒரு பெரிய விஞ்ஞானி, பெரிய இன்ஜினியருக்கு படிச்சிருக்கு. இந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, முட்டையில மழை பெஞ்சிச்சான், அந்த மழை தண்ணி உள்ள முட்டைக்குள்ள இறங்கிச்சான். முட்டை ஓடுக்குள்ள ஏதாவது இறங்குமா? நம்ம மண்டை ஓடு இருக்கு, அந்த மண்டை ஓடு தான் நமக்கு பாதுகாப்பு. எல்லாருக்கும் தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அம்மா சொன்ன பொய், பெரிய விஞ்ஞானி மாதிரி பேசுறீ. உனக்கு எடப்பாடியை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதியில நீ பேசுற? ஒரு முட்டை ஒண்ணுக்காவது அழிவு முட்டைய நீ பிள்ளைகளுக்கு போட்டு காசு பறிச்சு சொத்து பினாமி சொத்து வாங்குறவ நீ பேசுற எடப்பாடியா பற்றி. அந்த முட்டை முட்டை சொல்லு, மழை பெஞ்சதுனால உள்ள முட்டை பூரா கருப்பாயிட்டான். அது எந்த ஊர்லயே ஆகும் முட்டை கருப்பாகிறது? தாய்மார்களுக்கு தெரியும். முட்டைக்குள்ள உடச்சிக்கிட்டு போயிருமா? அதில் தண்ணி ஊற்றுனா தண்ணி போயிருமா? தண்ணிக்குள்ள எத்தனை நாள் போட்டாலும் முட்டைக்குள்ள தண்ணி இறங்காது. மழை பெஞ்சா உடனே அது கருப்பாகி போச்சான். இது ஆராய்ச்சி பண்ணி இந்த கீதா ஜீவன் சொல்லியிருக்கு. எத்தனை இது எடப்பாடியை பற்றி ஜோயல் பேசியிருக்காரு. ஜோயலை பற்றி யாருக்கு தெரியாது? ஒரே கட்ட பஞ்சாயத்து, ஒரு பெட்டிஷன் போட வேண்டியது. அந்த பெட்டிஷனை போட்டுட்டு அவன்கிட்ட போய் வசூல் பண்ண வேண்டியது. இதுதான் ஜோயலோட பிரச்சனை, ஜோயலோட வாழ்க்கை. நீ கட்ட பஞ்சாயத்து பேசியே பெரிய பங்களா போட்டிருக்கா, இல்லைன்னு சொல்லலை. நீ இன்னும் பத்து பங்களா வாங்கு, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எடப்பாடியாரை பற்றி உனக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
நடந்தா நடப்பாங்க. அது எப்பவும் உண்டு.
வண்டியில போகணும்.